32 தீர்மானங்களும் கூட இதில் நிறைவேற்றி போட்டோம். நீட் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பேசப்படுகின்ற ஒரு பொருள். ஏற்கனவே அதிமுக ஸ்டாண்ட் வந்து நீட்டுக்கு எதிரான ஒரு ஸ்டாண்டு தான். அதுக்கு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி இருக்கலாமே, ஏன் நிறைவேற்ற முடியும்?
இல்லை, நீட்டில் எங்களுடைய கொள்கை, என்னுடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் தெளிவாக சொல்கிறாங்க, நாங்கள் நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், நீட்டு எங்கள் தமிழக மாணவர்களை பாதிக்கும், அதற்காகத்தான் சமூக நீதி காவலராக எந்த முதலமைச்சரும் இந்தியாவில் 29 மாநிலங்களில் எந்த முதலமைச்சரும் கொண்டு வரலை. இந்த அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய ஏழை எளிய பின்தங்கிய ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய அந்த சாமானிய வீட்டு பிள்ளைகளும் மருத்துவ மாணவருக்கானவை காண வேண்டும் என்பதற்காக நிறைவேற்றுவதற்காக 7.5%. தொடர்ந்து நாங்களும் வந்து நீங்கள் தீர்மானம் சட்டமன்றத்தில் இப்போ இருக்கிற ஆளுங்கட்சி சொன்னாங்களே, எங்களுக்கு ஒரு ரகசியம் தெரியும்னு சொன்னாங்களே, அந்த ரகசியம்லாம் என்னன்னு தெரியல, உதயநிதிட்ட தான் கேட்கணும். இப்போ கூட சொல்லியிருக்கிறார், ராகுல் காந்தி வந்தால் நாங்கள் நிறைவேற்றுவோம், முதல்ல நாங்கள் எங்கள் தளபதி வந்தால் முதல் கையெழுத்து போடுவார்னாரு. அது எப்படி பொய் மூட்டையில் அவுத்து விட்ட மாதிரி இருக்கோ அதே மாதிரி தான் ராகுல் காந்தி வந்தால் இன்னைக்கு அதை போடுவோன்றார். இதெல்லாம் மக்களை ஏமாற்றுகிற இரட்டை வேடம் போடுவது. அவர்களுடைய ஆட்சியிலே கொண்டு வந்ததை ஆதாரத்தோடு அவருடைய உரையிலே நீங்கள் பார்த்திருந்தீர்கள், நீங்களும் அங்கே இருந்தீர்கள். நம்முடைய புரட்சி தமிழருடைய உரையிலே சொன்னார், இதோ என் கையிலே ஆதாரம் இருக்கிறது, திமுக காங்கிரஸ் அங்கம் வகித்த போதுதான் அங்கே குலாம் நபி ஆசாத் அவர்களும் காந்திராஜன் அவர்களும் அமைச்சராக இருந்த போதுதான் இதிலே கையெழுத்து போட்டு இந்த இதை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை ஆதாரத்தோடு அந்த மாநாட்டிலே வெளியிட்டார்கள். அதுதான் நீட்டினுடைய கொள்கை. ஆகவே இதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்? அது நீட்டு எதிர்ப்புன்றது கொள்கை இந்த நம்ம ஏற்கனவே பறைசாற்றுற மாநாட்டிலே அவரே அதை எடுத்து சொன்னார்கள்.
இல்லை, எதிர்ப்புக்கு அவர் சொல்ல வரல.
ஆகவே திமுக போடுகிற இரட்டை வேடத்தை மக்கள் நம்ப மாட்டார்கள் என்பதை அவர் உறுதியாக சொல்லியிருக்கார்.
இல்லை, வரலாற்று சிறப்புக்கு ஒரு மாநாட்டில்
வரலாற்று உரையும் காலகாலத்துக்கு பேசப்படும். கெட்டிஸ் பார்க்கில் ஆபிரகாம் லிங்கன் பேசினது இன்னைக்கும் பேசப்படுது. விவேகானந்தர் சிக்காகோவில் பேசினது இன்னைக்கும் பேசப்படுகிறது.
எதுக்கு தீர்மானம்?
சார், வரும் தேர்தலில் வந்து
சார் பொதுச் செயலாளர் வந்து 5 லட்சம் பேர் என்பதற்கு பயிலாத 15 லட்சம் பேர்னு சொல்லிட்டாரா? அப்படி 15 லட்சம் பேர் வந்திருந்தா இப்ப மாநாடை பத்தி நம்ம பேசுறோம், பொதுமக்கள் எல்லாம் தேங்கி இடத்துல உணவுகளை பத்தி பேசுறாங்க. 15 லட்சம் பேர் இருந்தா ஏன் அவ்வளவு உணவு இதாச்சு? எப்படி மிச்சமாச்சு?
50 லட்சம் பேர்கள் வந்து புறப்பட்டு வந்ததாக எங்களுக்கு செய்தி வந்திருக்குது. பொதுச் செயலாளருக்கு செய்தி வந்திருக்குது, புரட்சி தமிழருக்கு செய்தி வந்திருக்குது. ஆனால் உங்களுக்கு உண்மையை பட்டவர்த்தமாக சொல்கிறேன், இப்படிலாம் நடக்குன்னு தெரிஞ்சுதான் நாங்கள் முன்கூட்டியே நீதிமன்றத்தை நாடி எங்களுக்கு உரிய பாதுகாப்பு வசதிகள் செய்து கொடுக்கணும். மாநாட்டுக்கு வருகிற பொதுமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் குடும்பம் குடும்பமாக வர்றவங்களுக்கும் உரிய ஏற்பாடுகள் செய்து தரணும்னு சொன்னோம். அவங்களும் வந்து நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி காவல் அதிகாரி நியமிச்சிருக்கிறதா சொன்னாங்க. பத்திரிகையில் செய்தி போனாங்க. போக்குவரத்தை மாற்றம் செய்திருக்கிறதா பத்திரிகையில் செய்தி வந்துச்சு. ஆனால் எந்த மாற்றம் செய்யலை. 30 கிலோமீட்டர்லேருந்து 50 கிலோமீட்டர் சென்னையிலேருந்து வரக்கூடிய இந்த மேலூர் சாலையில், இங்கே தருமபுரி, கிருஷ்ணகிரி, திண்டுக்கல், கரூரில் வரக்கூடியதில் 30லேருந்து 50 கிலோமீட்டரு, இங்கே கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசிலேருந்து வரக்கூடிய 50 கிலோமீட்டரில் எல்லா வரிசையாக நிறுத்தி அங்கேயே நிறுத்தி திசை திருப்பி விட்டாங்க. பல இடத்துல எங்கள் தொண்டர்கள் வந்து தரையில் சாலையில் ரோட்டு சாலையில் அமர்ந்து போராட்டம் பண்ணி தான் இங்கே வர முடிஞ்சது. ஆகவே இங்கே இப்படி காட்டாற்று வெள்ளம் வருகிற போது அங்கே வருகிற அந்த வெள்ளத்தை வந்து முழுமையாக கடலிலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த முயற்சியை நாங்கள் எடுத்தோம். ஆனால் அதுக்கு காவல்துறை முட்டுக்கட்டை போட்டது என்பதை நான் பகிரங்கமாக இதற்கு என்னுடைய கண்டனத்தையும் இதற்கு என்னுடைய வருத்தத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது காவல்துறை மட்டும் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்திருந்தால் இந்த ஆளுங்கட்சியினுடைய அந்த உத்தரவை அவர்கள் வந்து மீறி எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்தால் 50 லட்சம் பேர்களும் வந்து பார்த்து புரட்சி தமிழருடைய உரையை கேட்டு சென்றிருப்பார்கள். அந்த தடையை மீறி தான் 15 லட்சம் பேர்கள் வந்து சென்றிருக்கிறார்கள். இந்த உணவை பொறுத்தளவில் உங்களுக்கு நன்றாக தெரியும், நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் எப்போதுமே தாய் உள்ள கொண்டவர். வீட்டுக்கு சென்றால் கூட அங்கே சென்றவர்களை காப்பி குடித்து விட்டு தான் செல்ல வேண்டும் என்று வற்புறுத்தக்கூடிய அந்த மனித நேயத்துக்கு சொந்தக்காரர். இந்த உணவு விஷயத்திலே அவர் தனி கவனம் செலுத்தினார்கள், பார்த்து பார்த்து செய்தார்கள். ஆனால் சில ஊடகங்கள் மாநாட்டு வெற்றியை இந்த உலகமே கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையில, மாநாட்டின் சிறப்பை இந்த உலகமே கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையில, இந்த மாநாட்டினுடைய எழுச்சி உரையை, வீர உரையை, புரட்சி தமிழருடைய உரையை இந்த மாநாடு உலகமே பேசி கொண்டிருக்கிற வகையில இன்றைக்கு ஒரு கரும்புள்ளியாக அதை வைத்து அவர்கள் இன்றைக்கு மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆனால் நீங்கள் 10 லட்சம் பேர்களுக்கு ஆக்கிய உணவிலே எல்லோருக்கும் வழங்கப்பட்டதற்கு பிறகு அந்த பாத்திரம் பண்டங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டு செல்கிற போது மிச்சம் மீதாதி அங்கங்கே சிதறி இருக்கிற காட்சிகளை எல்லாம் எடுத்து காட்டி மிகைப்படுத்தி இன்றைக்கு அவர்கள் காட்டி கொண்டு இருப்பது வேதனை அளிக்கிறது. ஏன்னா ஒரு கல்யாண வீட்டில் எல்லாருமே விசேஷம் நடத்தியிருக்கோம், காது குத்து நடத்துகிறோம், கல்யாணம் நடத்துகிறோம், சடங்கு நடத்துகிறோம், எல்லாம் நடத்துகிறோம். ஒரு உறவினர்கள், நம்முடைய உறவினர்கள் ஒரு 100 பேரை 200 பேரை அழைத்து வந்து அவர்களுக்கு உணவு பரிமாறி அவர்களை அனுப்புவதற்குள்ளே ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு சவால்கள் இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். இங்கே 50 லட்சம் பேர்கள் வந்து அதிலே தடுத்து நிறுத்தப்பட்டதற்கு பிறகு 15 லட்சம் பேர்கள் மாநாட்டுக்கு வந்து அதிலே அவர்களுக்கு குடிநீர் கொடுத்து உணவு கொடுத்து அவர்களை பத்திரமாக அனுப்புவதில் அதிலே சில நிகழ்வுகளை எல்லாம் அங்கே ஊடகங்கள் காட்டுவது என்பது இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இந்த வெற்றியை உலகமே சொல்லி கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த வெற்றியினால எங்கேயோ கொஞ்சம் புளியோதரை சிந்தி கிடந்துச்சுன்னு சொல்லி அதை பெருசாக மிகைப்படுத்தி காட்டுறாங்க. ஆக்குனது 1,10,000 கிலோவுக்கு மேலே எல்லோரும் எடப்பாடியார்கிட்ட வந்து உணவு வழங்குவதற்கு அவரவர்கள் வந்து புரட்சி தமிழரிடத்தில் மனமுகந்து அவர் செய்திருக்கிற அந்த முயற்சிக்கு ஒத்துழைப்பு அளித்தார்கள். ஆகவே இவையெல்லாம் எடுபடாது. இந்த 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 சூழ்ச்சிகள், இந்த சூதுகள், இந்த அவதூறுகள், இந்த பழிச்சொற்கள் இவையெல்லாம் எடுபடாது. மாநாட்டு வெற்றியை குறை சொல்வதற்கு யாருக்கும் எந்த விஷயம் கிடைக்கவில்லை. ஆகவே புளியோதரை தோல்வியை மட்டும் இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறது தான் இன்றைய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.
இல்ல சார், காலையில வாங்க அது மட்டும்
புரட்சி தலைவி
கை வைக்கவே இல்லை.
இல்லை சார், யாருக்காவது கொடுத்துருக்கலாமேன்றதான் அதுல கேள்வி.
இல்லை இல்லை அதில் தான் இல்லை, அது அந்த இடத்துல 3 இடங்களிலே உங்களுக்கு மிக பிரம்மாண்டமான அந்த உணவு கூட அமைக்கப்பட்டதை நீங்களும் பார்த்து செய்தியெல்லாம் வெளியிட்டீங்க.
அந்த
கிட்டத்தட்ட அதில் 750 அடுப்புகள் அதில் போடப்பட்டிருந்தது. 750 அடுப்புலையுமே அதில் உணவு தயார் செய்து உணவு வழங்கி கொண்டே இருந்தாங்க. இது 10 பேருக்கு 15 பேருக்கு கொடுக்குற விஷயம் இல்லை, லட்சக்கணக்கான பேருக்கு உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதில் ஏதாவது ஒரு அடுப்பில் அந்த தொண்டர்கள் அதிக அளவில் வந்தது காரணத்தினால அவசர கதியில் வேண்டுமானால் கொடுத்திருக்கலாம் என்கிற கூட எங்களுக்கு இன்னும் உறுதிப்படுத்தவில்லை, விசாரணைக்கு செய்கிறோம். ஆனாலும் வந்து இதை இவ்வளவு மிகைப்படுத்தி இந்த செய்திகள்லாம் ஊடகங்கள் வெளியிடுவது எப்படி என்று பார்த்தால், இந்த உலகமே பாராட்டி கொண்டிருக்கிற போது ஒரு ஓரத்திலே உட்கார்ந்து ஒப்பாரி வைத்து கொண்டிருப்பவனை போல இந்த உலகமே எழுச்சி மாநாட்டை பாராட்டி வாழ்த்தி கொண்டிருக்கிற போது எங்கோ ஒரு ஓரத்தில் இருந்து புளியோதரை எங்களுக்கு முழுமையாக வேகவில்லை என்று சொல்வது அது வேக்காடு இல்லாதவர்கள் தான் என்பதை வெத்து வேட்டாகத்தான் போகுமே தவிர அதில் ஒன்றும் உண்மை இருப்பதாக தெரியவில்லை. அதில் எந்த உண்மையும் இல்லை.
பெரும்பாலான அரசியல் பார்வையாளர்கள் வந்து உண்மையான புரட்சி தமிழன் அப்படின்னா வருகிற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாத்தானே ஒரு புரட்சி தமிழன்.
இப்ப இந்த மாநாடு குறித்து இந்த
புரட்சி தலைவி புரட்சி தலைவர் செஞ்ச சாதனைலாம் அவர் செய்ய முடியுமா, செய்வாரான்னு கேட்கிறாங்க.
அதுக்கு தான் நான் இத்தனை சொன்னேன். நான் குடிமராமத்து திட்டத்தை சொன்னேன், 11 அரசு மருத்துவக் கல்லூரி சொன்னேன்.
வருகிற தேர்தல் புரட்சி தமிழன் இப்ப தானே கொடுத்துருக்கு.
இல்ல, வர்ற தேர்தலில் உங்களோட இது எப்படி இருக்குன்றது எந்த பேச்சிலையுமே அவர் சொல்லவே இல்லை.
இன்னைக்கு கூட நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த அறிவிப்பு பார்த்தீங்களா? படிச்சீங்களா? காலையில் இந்த இதை படிச்சுட்டு நான் வேணால் முடிஞ்சோன்னே உங்களுக்கு ஃப்ரீ காப்பி தர்றேன், முழுமையாக உட்காந்து படிங்க. இதில் முழு விவரம் சொல்லியிருக்கிறாரு, தீர்மானம் போடப்பட்டிருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஊடக நண்பர்கள் விரும்புகிற செய்தியும் இருக்கும், இளைஞர்கள் விரும்புகிற செய்தியும் இருக்கும், விவசாயிகள் விரும்புகிற செய்தியும் இருக்கும். நம்முடைய இளைஞர்கள், தாய்மார்கள், மூத்தவர்கள், முன்னவர்கள், படித்தவர்கள், பண்பாளர்கள், பாராட்டுபவர்கள், அரசியல் அறிஞர்கள் அத்தனை பேர் விரும்புகிற செய்தியும் அதில் இருக்கும். நம்ம ஊடக நண்பர்கள் விரும்புகிற செய்தியும் இருக்கும். ஊடக நண்பர்கள் குறை சொல்லுகிறதும் உங்கள் பார்வையில் தான் இருக்கிறதே தவிர அந்த உரையில இல்லை என்பதுதான் இன்றைய மக்கள் தீர்ப்பு. இது வெற்றிகரமான தீர்ப்பு.
ஒரு தினகரன் அவர்கள் வந்து வெளிப்படையாக வந்து வீழ்ச்சி மாநாடு அப்படின்ற மாதிரியே வந்து அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? அவர் வந்து ஒட்டுமொத்தமா
இல்லை, இது வரைக்கும் பொய் சொல்லி சொல்லி மக்களை ஏமாத்துனாங்க, தொண்டர்களை ஏமாத்துனாங்க. இனிமேல் பொய் சொன்னால் கல்லை விட்டு எறிவாங்க. அந்த அளவுக்கு இந்த எழுச்சி மரம் நடந்துருச்சு. ஏன்னா மதுரைக்குள்ளே வா, தென் மாவட்டத்துக்குள்ளே வா, வா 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 வான்னு கூப்பிட்டாங்க. வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்னாரு. இப்போ அவங்கள காணோம், இவர் வந்துட்டாரு, அவங்கள காணோம். அதனால் இனிமேல் போய் தொண்டர்கள்ட்ட பொய் சொல்ல முடியாதுல்ல. இது வரைக்கும் தொண்டர்களை பொய் சொல்லி ஜாதி ரீதியாக, மத ரீதியாக, இன ரீதியாக, மொழி ரீதியாக, இப்படி பல பிரிவுகள் ரீதியாக பிரித்து பார்த்து சூழ்ச்சி செஞ்சு, சூது செஞ்சு, துரோகம் செஞ்சு எல்லாம் செஞ்சு பார்த்தாங்க.
அதெல்லாம் நம்ப வச்சாங்க. இனிமேல் அது நம்ப முடியாது என்கிற ஒரு நம்பிக்கையை இந்த எழுச்சி மாநாடு ஏற்படுத்தி இருக்கிறது. வா வா வந்து பாரு வந்து பாரு, தொட்டு பாரு தொட்டு பாருன்னாரு. அவர் வந்தார். புரட்சி தமிழர்னு இந்த மதுரை மக்கள் மட்டுமல்ல, உலகமே இன்றைக்கு ஒன்று சேர்ந்து அவருக்கு பட்டம் சூட்டி மகிழ்ந்திருக்கிறது. அதை பொறுத்து கொள்ள முடியாமல் நாம் இன்றைக்கு தொடர்ந்து வீழ்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறோமே. ஏன்னா இது ஒன்றை வச்சு தான் அவங்க ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க, மதுரைக்கு வாங்க, தென் மாவட்டத்துக்கு வாங்கன்னு. இப்போ அந்த படமும் ஓடாது என்கிற கவலையில் இப்போ ஜெயிலர் படத்தை விட இந்த எழுச்சி மாநாடு பேசப்பட்டதை அவங்களால பொறுத்துக்க முடியல.
இப்ப நீட்டு தேர்வுக்கு எதிராக திமுக போராடுச்சு, அதுல எங்களோட நீங்களும் வாங்கன்னு கழக பொதுச் செயலாளரை அவர் வீட்டு பிரதமர் வீட்டில் போய் போராடுன்னு கூப்பிடுறாரு.
உதயநிதி ஸ்டாலின் பேசுனதை நானும் பார்த்தேன், மக்களும் பார்த்தாங்க, நானும் சிரித்தேன், மக்களும் சிரித்தாங்க. ஏன்னா அவர் எதிர்கட்சியில் என்ன சொன்னார், எங்கள் தளபதிக்கு ரகசியம் தெரியும், சட்டசபையில் உள்ள நுழைஞ்சவொடனே முத கையெழுத்தை போட்டு நீட்டை கொண்டு வந்துருவோன்னாங்க. மக்கள்லாம் நம்புனாங்க, பெற்றோர்கள்லாம் நம்புனாங்க. ஒருவேளை கையெழுத்து போடுறதுக்கு பேனா இல்லையோ என்னமோ தெரியல, ஒருவேளை மெரினா கடற்கரையில் வைக்கிற அவங்க தாத்தா பேனாவை எடுத்துகிட்டு வந்து வேணால் அவர் கையெழுத்து போடுவாரா என்னன்னு தெரியல. இது யாரை ஏமாத்துறது? அதிமுக வர்றதுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை உதயநிதி ஸ்டாலின் அவர்களே. முதல்ல உங்கள் கட்சி உங்களோட வர்றாங்களான்னு பாருங்கன்னு தான் எங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் இந்த மாநாட்டில் பேச. எங்கள் கட்சியை கூப்பிட்றதுக்கு நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன சம்பந்தம்? தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செய்வதற்கும் 69% இடஒதுக்கீடை இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் 9வது அட்டவணையில் சட்ட பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுத்தது புரட்சி தலைவி அம்மா. சமூக நீதி காவலர் என்று சூட்டப்பட்ட இப்போ உங்களோடு இருக்கிறாரு ஐயா அவர்கள், அவர்கள் கொடுத்த பட்டம். நீங்கள் வெறும் வாய் சவுடால இனி மக்களை ஏமாற்ற முடியாது. அதனுடைய எழுச்சி தான் இந்த மாநாடு. நீங்கள் உண்ணாவிரதம் அறிவிச்சு பார்த்தீங்க, அதே நாளில் ஞாயிற்றுக்கிழமை அடைச்ச கடையில் உடச்ச சோடா மாதிரி ஏன் ஞாயிற்றுக்கிழமை அறிவிக்கிறீங்க? ஏன் இன்னைக்கு திங்கக்கிழமை அறிவிங்க, இல்லை சனிக்கிழமை அறிவிங்க? அரசு அலுவலகம் திறந்துருக்கிறப்ப அறிவிங்க. தில் இருந்தால், தைரியம் இருந்தால் நீங்கள் அடுத்த நாள் அறிவித்து கூட்டத்தை காட்டியிருக்கணும்ல. நீங்கள் முகூர்த்த கால் நட்டு முகூர்த்தம் குறித்த புரட்சி தமிழர் எடப்பாடியார் குறித்த முகூர்த்தத்தில் நீங்கள் தாலி கட்டலான்னு பார்த்தீங்க தமிழக மக்களுக்கு. அது கல்யாணத்தை உங்கள் கல்யாணத்தை நிறுத்திட்டு இன்னைக்கு இனிமேல் இந்த தமிழ் தாய் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய தகுதி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருக்கு இருக்குது என்பதை அந்த எழுச்சி மாநாட்டில் நிரூபிச்சுட்டாங்க. உங்களுக்கு வைத்தறிச்ச இப்போ அதிமுக வாங்க, அதிமுக வாங்க, ஏன் திமுக கூப்பிட்டா வரமாட்டாங்களா? ஏன்னா உண்ணாவிரத பந்தல் பூரா ஊடகங்களை காமிச்சாங்கல்ல, காற்று வாங்குது அங்கே எல்லா உண்ணாவிரத்துலையும். நிறைய பேர் வீட்டு விசேஷம் வேற வச்சிருந்து போய் சாப்பிட்டு சாப்பிட்டு வந்துட்டாங்கன்னு ஊடகத்தில் போட்டாங்க. அவங்க சாப்பிட்டு வந்தது தான் எங்கள் சாப்பாடை பற்றி அவங்க பேசுகிறாங்க. ஆகவே இந்த வெற்றி மாநாடுக்கு சொல்லுங்க ஜெகன்.
ஆனா, இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்மீக மாநாடு, ஆன்மீகமா சுற்றுப்பயணம்னு சொல்லிட்டு இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அரசியல் சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இது உங்களுடைய பார்வையில எப்படி பாக்குறீங்க?
நேற்று இரவு சென்னைக்கு வந்துட்டதா ஊடகத்தில் பார்த்தேன்.
ஆமா.
நேராக பஸ் ஏறுங்க, அல்லது ட்ரெயின் ஏறுங்க, ஃப்ளைட் ஏறுங்க. அவர் வீட்டில் போயஸ் கார்டன் பக்கத்துல தான் அவர் வீடு இருக்குது. அவர்கிட்ட போய் கேளுங்க, இது என்னன்னு கேளுங்க. நான் எங்கள் புரட்சி தமிழரை பற்றி கேளுங்க, புரட்சி தலைவியை பற்றி கேளுங்க, புரட்சி தலைவரை பற்றி கேளுங்க, எழுச்சி மாநாடு பற்றி கேளுங்க, அங்கே உணவு வழங்கியதை பற்றி கேளுங்க, அந்த ஏற்பாடை பற்றி கேளுங்க, அங்கே குடிநீர் வழங்கியதை பற்றி.
ஆனால் இந்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இது உப்பு சப்பு இல்லாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவரும் சுற்றுப்பயணங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் போகிறாங்க. கட்சியெல்லாம் புதுசாக பேப்பர் கூட துவங்கியிருக்காங்க, நாளிதழ் கூட, புரட்சி தொண்டன் அப்படிங்கிற பேரில்.
அதாவது அறிவிப்பு அவங்கள பொறுத்தளவுக்கு அறிவிப்பு அறிவிப்பு நிலையிலே இருக்கும். நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவருடைய அறிவிப்பு அகிலம் பேசும் அறிவிப்பாக செயல்படுத்தும்.
இன்னும் கூட்டணி சம்பந்தமான ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. எடப்பாடியார் தலைமையில தான் கூட்டணி அமைக்கின்ற கட்சிகளை நாங்கள் வெற்றி பெற வைப்போம் வேட்பாளர்னு. இப்போ தமிழகத்தை பொறுத்தளவு நாடாளுமன்றத்தில் அதிமுக தலைமையில தான் கூட்டணி அமைய போகிறதா, பாரதிய ஜனதா கட்சி தலைமையில இருக்கக்கூடிய கூட்டணி வரப்போகுது?
எங்கள் பொதுச் செயலாளர் தலைநகர் டெல்லியில் மிக தெளிவாக சொன்னார், பாரத பிரதமராக இந்த இந்திய திருநாட்டுக்கு 9 ஆண்டுகளில் இதுவரை இந்தியா காணாத வளர்ச்சியை கொடுத்திருக்கிறார். ஆகவே அவரே மீண்டும் பாரத பிரதமராக மோடிஜி வர வேண்டும் என்பதை தெளிவாக சொல்லிட்டார். தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 2.5 கோடி தொண்டர்களுடைய லட்சிய கனவு மட்டுமல்ல, ஒவ்வொரு தொண்டனுடைய லட்சிய கனவு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த 8 கோடி தமிழர்களின் ஒரே லட்சிய கனவு எப்போதும் எங்களுக்கு ஐயா எடப்பாடியார் வேண்டும், அது இப்போதே நடைபெற வேண்டும் என்பதுதான் இன்றைய தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பம். அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய விருப்பம். ஆகவே தமிழ்நாட்டுடைய தாய் தமிழ்நாட்டுடைய தன்னிகரில்லா தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் மீண்டும் சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே தேசிய கொடி ஏற்றுவதுதான் ஒவ்வொரு தமிழனுடைய கனவு. நன்றி, வணக்கம்.
கேள்வி அது இல்லையே, நான் கேட்ட கேள்வி அது இல்லையே.
நாடாளுமன்ற தேசிய கொடி ஏற்றுவது யாரு? அதை முடிவு பண்றது யாருன்னா?
நான் கேட்ட கேள்வி கூட்டணிக்கு நீங்க தலைமை வைப்பீங்களா?